சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படுகிறது. கடந்த பதினைந்தாம் தேதி சவரனுக்கு ஆயிரத்து நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதையடுத்து நேற்று கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எண்பது ரூபாய்க்கும், சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பன்னிரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும், சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் இருநூற்று இருபத்து ஆறு ரூபாய்க்கும், கிலோவுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ இரண்டு லட்சத்து இருபத்து ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.